பிப்ரவரி 4ஆம் தேதி உலக புற்றுநோய் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ரன் ஃபார் கேன்சர் புற்றுநோய் எனும் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. அப்டவுன் கான்ஃபிடெட்டி சார்பில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு ரன் ஃபார் கேன்சர் என்ற புற்றுநோய் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி கோவை வஉசி பூங்கா பகுதியில் நடைபெற்றது. இந்த போட்டிகளை தமிழ்நாடு காவல்துறை சார்பாக கோவை மாநகர ஏரியா கமாண்டர் தேன்மொழி ராஜாராம், புரோடிஜி சர்வதேச மாண்டிச்சேரி பள்ளியின் கோ ஃபவுண்டர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் ஜெயின் அரவிந்த் மற்றும் ஃபுட்லூஸ் எட்வின்ஸ் டான்ஸ் ஸ்கூல் ஃபவுண்டர் எட்வின் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் 1 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என்று மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. 10 கிலோமீட்டர் ஆண்கள், 5 கிலோமீட்டர் ஆண்கள், பெண்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு 1 கிலோமீட்டர் என போட்டிகள் நடைபெற்றது. இதற்கான பிரிவில் குழந்தைகளுடன் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். சுமார் 2000க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு மொத்தம் பரிசு தொகையாக ரூபாய் 68,000 வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அப்டவுன் கான்ஃபிடிட்டி நிர்வாகிகளான சுபா மற்றும் அவரது குழுவினர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு கேன்சர் பற்றின அவேர்னஸ் இந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு I like congratulate Uptown and Prodigy ma'am இருக்காங்க. ஸோ இந்த ஒரு அவேர்னஸ் வந்து எப்போவுமே நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். இந்த ஒரு நாளில் நம்ம பண்ணாமல் த்ரூஅவுட் the year கேன்சர்னால் என்ன, அது எப்படி வருது, ஸோ அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வரணுங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும். ஸோ சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அந்த மாதிரி நம்ம ஃபிட்னஸ் வந்து எப்போவுமே வந்து டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ரன் பண்ணுறோன்னு இல்லாமல், ஸோ எல்லா டைம்லேயும் நம்ம ஃபிட்னஸை வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணணும். நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் வந்து தமிழ்நாட்டில் நம்ம மூதாதையர்கள் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு பழக்க வழக்கத்தை நம்ம வந்து கடைபிடிக்கணும். ஸோ கேன்சர் அவேர்னஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாத்துக்கும். அது எப்படி வருதுங்கிறது இன்னும் டீட்டெயிலாக எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அதுக்கான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணால் இந்த கேன்சர் இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ எல்லோரும் இந்த ஒரு மேரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நன்றிகளும். I specially thank like Uptown team and Prodigy. Thank you.